ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சோ எழுத்து சொற்கள். அதாவது சோ லெட்டரில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய வேர்ட்ஸ்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகே, சொல் வேர்டு, சொத்து ப்ராப்பர்ட்டி, சொட்டு ட்ரிப், சொம்பு மக், சொர்ணம் கோல்டு, சொர்க்கம் ஹெவன், சொட்டை பால்ட், சொத்தை ராட்னஸ், சொடக்கு ஸ்னாப்பிங் ஃபிங்கர்ஸ், சொந்தம் ரிலேட்டிவ்ஸ், சொப்பனம் ட்ரீம், சொற்றொடர் ஃப்ரேஸ், சொறி இச்சிங், சொட்டு மருந்து வேக்சின், சொட்டு நீர் பாசனம் ட்ரிப் இரிகேஷன், சொகுசு லக்ஸரி, சொறி நாய் mange dog. Okay students, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.